kaduvetti குருவே அவருடைய பேட்டியில் தான் கொடுத்துருப்பார். எங்கள் மக்கள் இன்னும் கூட குடிக்கு அடிமையாகி ஒட்டு மொத்தமாக சுண்ணாம்படிக்கிறவனாவும் குளத்து வேலை செய்கிறவனாவும் இந்த மாதிரியான உடல் உழைப்பு வேலைகளாக தான் இருக்கிறான் அப்படிங்கிறத படையாண்ட மாவீரனுடைய கதாபாத்திரம் kaduvetti குரு அவருடைய ஸ்டேட்மெண்ட்டே இது. ஆனால் அந்த இயக்குனர் என்ன பண்ணுறாருன்னா அது எல்லாத்தையுமே மறைச்சிட்டு வேறு மாதிரியான ஒரு பூஸ்டப்பை கொடுக்கறதா நினச்சி இவர் ஒரு படத்தை கொடுத்துருக்கிறாரு.
ம்.
அது கொடுத்தது கூட தப்பில்லை, அதை பற்றி பேசுறதுக்கு நாம இன்னொரு பக்கம் இருக்குது. ஆனால் அவர் பேசும்போது என்ன சொல்கிறாருன்னா, பத்திரிகையாளர் கேட்குறாங்க, அப்படி கேட்கும்போது எங்கள் மக்களுக்காக நான் எடுத்த படம்ன்ட்டார். அப்போ ஒரு யார் எங்கள் மக்கள்னு சொல்கிறாரு? தமிழ் மக்களுக்காக படம் எடுத்த படம்னா எல்லாரும் பொருந்திரும். எங்கள் மக்களுக்காக எடுத்த படம்ன்ற சரி ஓகே, உங்கள் மக்களுக்காக எடுத்த படமாகவே இருக்கட்டும், இந்த படத்தை நீங்கள் எங்கே ரிலீஸ் பண்ணுறீங்க?
அப்போ உங்க மக்களுக்கு மட்டும் தான் நீங்க ரிலீஸ் பண்ணணுன்ற மாதிரியான ஒரு சார்.
அப்போ உங்கள் மக்களுக்காக நீங்கள் ரிலீஸ் பண்ணணும் அப்படின்னா உண்மையிலேயே மணல் கொட்டி பழைய காலத்தில் இருக்கிற டென்ட்டு கொட்டாய் அந்த மாதிரி தியேட்டரில் ரிலீஸ் பண்ணால் மட்டும்தான் உங்கள் மக்களால் வந்து படத்தை பார்க்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். ஏன்னா இன்றைக்கி காலகட்டத்தில் அவர் சொல்கிற அந்த மக்களால், நான் சொல்கிறது வந்து ஒரு நகைப்புக்காக கூட இருக்கலாம், ஆனால் சர்வே எடுத்து பார்த்தீங்கன்னா இதுதான் உண்மை. மாலுக்கு வந்து படம் பார்க்கக்கூடிய மக்களாக இன்றைக்கி அவங்க மக்கள் இல்லை.
உண்மை சார் நீங்க சொன்னது.
சாதாரணமாக லுங்கி கட்டிக்கின்னு ஒரு ரப்பர் செருப்பு போட்டுக்கின்னு தேட்டரில் மல்லாந்து படுத்துக்கின்னு மணல் மேலே உட்காந்துன்னு பார்க்கக்கூடிய கூட்டமாக தான் இன்றைக்கி வரைக்கும் இருக்கிறாங்க. ஒரு மாலுக்குள்ளே எப்படி போகணும், அதுக்கு உண்டான ஒரு டிக்னிட்டியான ட்ரெஸ்ஸை எப்படி போட்டுன்னு போகிறதுன்றது எதுவுமே இல்லாத அளவுக்கு தான் அந்த மக்களை முட்டாளாக்கி வச்சிருக்கிறாங்கன்றது தான் எங்களை மாதிரி ஆட்களுடைய பார்வை.
அப்படின்றது உங்களுக்கு தெரியும்.